தமிழ்நாட்டில் மகளிர் நலனை மேம்படுத்திடும் வகையில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமை துறையால் தயாரிக்கப்பட்ட தமிழ்நாடு மாநில மகளிர் கொள்கை 2024 முதலமைச்சர் mkstalin வெளியிட்டுள்ளார். சென்னை மாநகராட்சி மன்ற கூட்டம் மேயர் பிரியா தலைமையில் இன்று நடந்தது. அப்போது சென்னையில் ஆண்களுக்கு உடற்பயிற்சி கூடம் பயன்பாட்டில் இருப்பது போல பெண்களுக்கான பிரத்யேக உடற்பயிற்சி கூடம் எதுவும் இல்லை என்ற குறையை போக்க ஒரு வார்டுக்கு ஒன்று வீதம் பெண்களுக்கான உடற்பயிற்சி கூடம் 200 வார்டுகளிலும் ரூபாய் 10 கோடி மதிப்பீட்டில் அமைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டது. காங்கிரஸ் எம்பியான ராகுல் காந்தி அமேதியில் நேற்று நடந்த யாத்திரையில் ராமர் கோவிலில் பிரதமர் மோடியும் அம்பானியும் அதானியும் இருக்கின்றனர், ஒரு பிற்படுத்தப்பட்ட அல்லது தலித் நபரை கூட பார்க்க முடியாது என்றார். ராகுல் காந்தியின் பேச்சுக்கு பாஜக கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக பாஜக செய்தி தொடர்பாளர் ரவிசங்கர் பிரசாத் பேசுகையில் இது மிகவும் வேதனையானது என்றார். ஆந்திர மாநிலத்தில் முதல் மந்திரி ஜெகன்மோகன் ரெட்டி கட்சியைச் சேர்ந்த ராஜ்யசபா எம்பி வெமிரெட்டி பிரபாகர் ரெட்டி மற்றும் நெல்லூர் எம்பி அட்லா பிரபாகர் ரெட்டியும் YSR காங்கிரசிலிருந்து விலகி தெலுங்கு தேசம் கட்சியில் சேர முடிவு செய்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. வடக்கு காசாவில் உணவுகளை விநியோகிக்க சென்ற உலக உணவு திட்டம் எனும் சர்வதேச அமைப்பினரின் வாகனங்களை பசி மற்றும் வறட்சி காரணமாக காசா மக்கள் சூழ்ந்து கொண்டு உணவு பண்டங்களை சூறையாடினர். அங்கு நிலவும் அசாதாரணமான சூழலால் உணவு வழங்குவதை உலக உணவு திட்ட அமைப்பினர் தற்காலிகமாக நிறுத்தி வைத்து உள்ளனர். ஆஸ்திரேலியா நியூசிலாந்து இரு அணிகளுக்கு இடையிலான முதல் T20 போட்டி இன்று வெலிங்டனில் நடந்தது. இதில் நியூசிலாந்து அணி நிர்ணயிக்கப்பட்ட 20 ஓவரில் 3 விக்கெட்டுக்கு 215 ரன்கள் குவித்தது. 216 ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இமாலய இலக்குடன் ஆஸ்திரேலிய அணியின் தொடக்க வீரர்களான டிராவிஸ் ஹெட், டேவிட் வார்னர் களம் இறங்கினர். ஆட்டத்தின் முடிவில் ஆஸ்திரேலியா 6 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றது.